నా ఊరు పేరు కదా చెప్పాలా నిజంగా చెప్పాలా చెప్పేవా చెప్పేస్తున్నా ఏం బావా చెప్పేస్తున్నా ఎంతే స్టేజ్ నుంచి రమ్మాయా ஏதாண்ட சுத்த <laughs>

அاداتே மெஞ்சோடா சொல்லுடா சொல்லுடா இந்த கார்ல சொல்லுங்க இல்ல அந்த நீ குத்தி ஆ அந்த கார்ல பண்ற இல்ல அதுக்கு போடையா ஏ போட்டு பாவா மெதுவா குத்தி ஆயிடு குத்தி காவ இல்ல குத்துறவன்னு చూస్తான் அட குதுலிகி மீயமண்ணரா ஷோரூம் பண்ணி காதோ போடுனது பண்ணாத போடுனது பண்ணாத நான் வெட்டுக்கனே முன்னக்கா

ميڏيان ٻڌي رهيا آهيان ۽ ٽيڪنولوجي جوڙي رهيا آهيان